Pune சொகுசு கார் விபத்து, சிறுவனை காப்பாற்ற தில்லுமுள்ளு, குடும்பமே சேர்ந்து செய்த கோல்மால், வெளிச்சத்துக்கு வந்த ரகசிய வில்லங்கம், டீலிங்கை அம்பலப்படுத்திய காவல்துறை. மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் உள்ள கல்யாணி நகர் பகுதியைச் சேர்ந்த வேதாந்த் அகர்வால் என்ற பதினேழு வயது சிறுவன் கடந்த பத்தொன்பதாம் தேதி அதிகாலை மூன்று மணி அளவில் தனது நண்பர்களுடன் தனியார் ஹோட்டலில் மது அருந்திவிட்டு தனது தந்தையின் சொகுசு வாகனத்தில் அதிவேகமாக வந்து முன்னே சென்ற பைக் மீது மோதினார். இந்த கோர விபத்தில் பைக்கில் பயணித்த ஐடி ஊழியர்களான அனுஷ் மற்றும் கோஸ்டா ஆகிய இரண்டு பேரும் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனை கண்ட அங்கிருந்தவர்கள் விபத்தை ஏற்படுத்திய சிறுவன் வேதாந்த் அகர்வாலை பிடித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலறிந்து விரைந்து வந்த போலீசார் வேதாந்த் அகர்வாலை கைது செய்து விசாரணை நடத்தினர். இதையடுத்து கைது செய்யப்பட்ட வேதாந்த் அகர்வாலை காவல் நிலையம் அழைத்துச் சென்ற போலீசார் அங்கு வைத்து அவருக்கு பீசா, பிரியாணி உள்ளிட்டவைகளை வழங்கியதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதையடுத்து இருபதாம் தேதி சிறார் தொடர்பான குற்றங்களை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் வேதாந்த் அகர்வால் ஆஜர்படுத்தப்பட்டார். அங்கு அவரை விசாரித்த நீதிமன்றம் அவருக்கு சம்பவம் நடந்த பதினைந்து மணி நேரத்தில் ஜாமீன் வழங்கியது. விபத்தை ஏற்படுத்தி ஐடி ஊழியர்கள் உயிரிழந்த சம்பவத்திற்கு சிறுவனுக்கு உடனடியாக ஜாமீன் வழங்கியது கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியது. தொடர் விமர்சனங்களின் விளைவாக அந்த சிறுவனுக்கு அளிக்கப்பட்ட ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு சிறார் முகாமில் அடைக்கப்பட்டார். இதையடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் சிறுவனின் தந்தையும் ரியல் எஸ்டேட் தொழிலதிபருமான விஷால் அகர்வாலை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதற்கிடையே சிறுவன் வேதாந்த் அகர்வாலுக்கு மது வழங்கியதற்காக ஹோட்டல் உரிமையாளர் மற்றும் மேலாளர்கள் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் குடும்ப கார் ஓட்டுநரான கங்காராமை மிரட்டி விபத்து பழியை ஏற்குமாறு வற்புறுத்தியதாக கூறப்பட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் சிறுவன் வேதாந்த் அகர்வாலின் தாத்தா சுரேந்திர அகர்வாலை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் சிறுவனை காப்பாற்றும் முயற்சியில் அவனது இரத்த பரிசோதனை அறிக்கையை மாற்றிக் கொடுக்க தொழிலதிபர் குடும்பம் தங்களது பணபலத்தை பயன்படுத்தி உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விபத்து தொடர்பான விசாரணையில் சிறுவன் மது அருந்தியதை உறுதி செய்ய புனேவில் உள்ள அரசு மருத்துவமனையான சசூன் மருத்துவமனைக்கு சிறுவன் இரத்த பரிசோதனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டான். ஆனால் அந்த அறிக்கையில் சிறுவன் மது அருந்தவில்லை என அதிர்ச்சியூட்டும் விவரங்கள் வெளியானது. இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் சிறுவனை காப்பாற்ற அவனது குடும்பம் தங்களது முழு பணபலத்தையும் பயன்படுத்தி தடயவியல் மருத்துவர்களான அஜய் தவாடே மற்றும் ஹரி ஹர்னூர் ஆகியோரிடம் அறிக்கையை மாற்றிக் கொடுக்கும்படி கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் அறிக்கையை மாற்றிக் கொடுத்து மோசடி செய்த இரண்டு மருத்துவர்களையும் குற்றப்பிரிவு போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இது குறித்து புனே காவல் ஆணையர் அமிதேஷ் குமார் கூறுகையில், சசூன் மருத்துவமனையின் மருத்துவர் அஜய் தவாரே, மருத்துவர் ஸ்ரீஹரி ஹர்னோர் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் சிறுவனின் இரத்த மாதிரியை மாற்றியுள்ளனர் என்றனர். சிறுவனின் வழக்கில் அடுத்தடுத்து நடைபெறும் சம்பவங்கள் தேசிய அளவில் கவனத்தை ஈர்த்து வருவது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.